முருகன் கனவில் வந்து பக்தரிடம் சொன்ன விஷயம். சிவன்மலையில் நிகழ்ந்த புதிய மாற்றம். முருக பக்தர்களே பார்த்தீர்களா? காங்கேயம் அருகே சிவன்மலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி மலைக்கோயிலில் இன்று முதல் கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதன் பின்னணி ஆச்சரியத்தை கொடுத்திருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே SivanMalai ஊராட்சியில் புகழ்பெற்ற SivanMalai Murugan மலைக்கோவில் உள்ளது. மற்ற எந்த கோயில்களிலும் இல்லாத வகையில் இந்த கோயிலில் ஆண்டவன் உத்தரவு என்ற அம்சம் உள்ளது. அதாவது SivanMalai Murugan ஒரு பக்தரின் கனவில் வந்து இன்ன பொருளை வைத்து பூஜை செய்ய உத்தரவிட்டதாக கூறி பக்தர்கள் தரும் சிறப்பு பூஜை பொருளை வழிபட்டு பின்னர் மூலவர் அறைக்கு முன்பாக உள்ள கண்ணாடி பெட்டியில் வைப்பது வழக்கம். இதுவே ஆண்டவன் உத்தரவு என அழைக்கப்படுகிறது. இந்நிலையில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே ஆறுதொழுவு பகுதியைச் சேர்ந்த தங்கவேல் என்ற பக்தரின் கனவில் வந்ததாக இன்று முதல் கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து பூஜை செய்யப்பட்டு மேற்கண்ட பொருள் கண்ணாடி பெட்டிக்குள் வைக்கப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்பட்டு கண்ணாடி பெட்டிக்குள் வைக்கோல் வைக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து சிறப்பு பூஜை பொருள் பத்து நாட்களிலேயே மாறியுள்ளது. இன்னொரு பக்தரின் கனவில் அடுத்த பூஜை பொருள் வரும் வரையில் கண்ணாடி பெட்டிக்குள் கற்பூரம் மற்றும் பிரம்பு பக்தர்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் ஆறுதலவுங்க, என் தங்கவேலுங்க. நான் ஆறுதளவு விநாயகர் கோயிலுக்கு வாரம் தவறாமல் சென்று அரும்புல் வைத்து சாமி கும்பிட்டு, கன்னிமார் கருப்பண சாமி கும்பிட்டு, அடுத்தபடியாக குமரவேலப்பன், குப்பிரெட்டி சாமி ஆகிய சாமிகளையும் வாரம் தவறாமல் கும்பிட்டு கொண்டிருக்கிறேன். அது சமயம் எங்கள் தோட்டத்தில், நம்ம எங்கள் ஐயன் தோட்டத்தில் புதுசாக இருபத்தஞ்சி வருஷமாக நான் செவ்வாய்க்கிழமை தோறும் குன்னிமரத்தம்மன் சொல்லி சாமி கும்பிட்டு வருவது வழக்கம். அது சமயம் எனக்கு செவ்வாய்க்கிழமை இரவு விடிகாலை நாலு மணி அளவில் என் குழந்தை வடிவில் வந்து முருகர் வந்து எனக்கு பிரம்பும் கற்பூரம் கொண்டு SivanMalai ஆண்டவர் இடத்துல எனக்கு உத்தரவு கேட்டு உத்தரவு போலையில் வச்சு சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதன்படி நாங்கள் உத்தரவு வாங்கி உத்தரவு பட்டியல் வச்சு சாமி கும்பிட்டாச்சுங்க. உன்னி நாட்டில் மக்களுக்கு எல்லாம் ஒரு விழிப்புணர்ச்சியும் ஒரு தாக்கத்தையும் தரும் என்று நான் உறுதியாக.